பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று காலை பதினோரு முப்பது மணியளவில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாகின. தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று தொன்னூற்றோரு இடங்களில் வெற்றி பெற்ற நிலையில் பாஜக மட்டும் இருநூற்று நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையில் இன்று காலை பதினோரு முப்பது மணியளவில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. அப்போது பதினேழாவது மக்களவையை கலைக்க பரிந்துரை செய்யப்படும். இந்த பரிந்துரையை நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சகம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிற்கு அனுப்பப்படும். இதனை ஏற்று அவர் பதினேழாவது மக்களவையை கலைப்பார். இதனைத் தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற்ற எம்பிக்களின் பட்டியல் குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்படும். பின்னர் அவர் பதினெட்டாவது மக்களவையை அமைக்கும் பணியை தொடங்குவார். விதிகளின்படி குடியரசுத் தலைவர் தனிப்பெரும் கட்சிக்கு ஆட்சி அமைக்க அழைப்பு விடுப்பார். இதன்படி பெரும்பான்மைக்கு அதிகமான இருநூற்று எழுபத்தி இரண்டு இடங்களை விட தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்றுள்ளதால் ஆட்சி அமைக்க உரிமை கோருவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.